திட்டமிட்டு குழந்தையை பெற்றுக்கொள்வது தேவையில்லை அப்படின்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க?
எனக்கு மேரேஜ் ஆகி 1.5 இயர்ஸ் ஆச்சு சார். மந்த்லி மந்த்லி அந்த pregnancy கிட் எடுத்து செக் பண்ணுறப்ப ஃபோனெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவேன். அது டபுள் காட்டும், அதை ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு போவேன் சார். ஆனால் இருக்காது. அப்போ அந்த ஃபீலிங் இருக்குல்ல, அது எத்தனை பேர் இங்கே அதை Feel பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல சார். அந்த கிட் அத்தனையுமே இப்போ என் பீரோ போனால் என் ட்ரெஸ் கடையில் வச்சிருக்கேன் சார். ஒரு 12 கிட்டு 15 கிட்டு இருக்கும். ஸோ அதை பார்க்குறப்ப ஒவ்வொரு கிட்லேயும் அந்த ஒரு லைன் இருக்கும். அது பார்க்குறப்ப அவ்வளோ கன்ஃபியூஷன். அது எத்தனை பேருக்கு இங்கே புரிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியல. அது நேச்சராக ஒரு நடக்கிற ஒரு ப்ராசஸ். அது ஒரு லவ்வால் ரெண்டு பேருக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கால நடக்கிற ஒரு விஷயம். அதை ஏன் இவங்க blue print, first phase, second phase எதுக்கு இவ்வளோ ஒரு பிளான் பண்ணுறாங்கன்னே தெரியல சார்.
கல்யாணம் பண்ணிட்டாங்க, குழந்தைய பெத்தாச்சுன்னு வைங்களேன். இப்போ வந்து நம்ம படிக்க வைக்கிறது வழக்கெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஒரு வேளை குழந்தை பிறந்து ஒரு வருஷமோ 2 வருஷத்துலையோ அவங்களுக்கு புரிதல் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக நரகமாக தான் இருக்கும்.